Hello friends, welcome to Kanchi Samayal. இன்றைக்கி பார்த்திங்கன்னா பொங்கல் ஸ்பெஷல் vlog வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்துட்டேன். இன்றைக்கி வந்து தியாவுக்கு ஸ்கூல் இருக்குது. அவள் கிளம்புறதுக்குள்ளே எல்லாமே பண்ணணும்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கேன். முதல் வேலையாக பார்த்திங்கன்னா வாசல் தெளிச்சுட்டு கோலம் போடலாம் அப்படின்ட்டு. எனக்கு வந்து அவ்வளோவா கோலம்லாம் போட வராதுங்க. அதனால் சிம்பிளான ஒரு கோலம் தான் போட்டிருக்கேன். எனக்கே ஒரு 2-3 கோலம் தான் தெரியும். அதனால் வந்து சரி ஓகே அதுலேயே ஏதாவது ஒன்று போட்டுருவோம், சிம்பிளாக போட்டுருவோம், டைம் ஆச்சேன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக வந்து போட்டுட்ருக்கேன். இந்த கோலம் மட்டும் பார்த்திங்கன்னா எனக்கு வரவே வராது. அது என்ன ட்ரை பண்ணாலும் வர மாட்டேது. இதுக்கு மேலேயாச்சும் கொஞ்சம் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நாள் கிழமையிலலாம் வந்து வெள்ளை கோலம் போட்டால் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்காக, அதுக்காக வச்சு அட்லீஸ்ட் கற்றுக்கணும். இன்றைக்கி போடும்போது தான் தெரிஞ்சுது எனக்கு அந்த கற்றுக்கிட்ட 2 கோலத்துலேயே ஒரு கோலம் மறந்துருச்சுன்னு. ஏதோ ஒரு ஞாபகத்தில் எப்படி எப்படியோ போட்டு வச்சுருக்கேன். பரவாயில்ல, கோலம் போடாமல் கண்டிப்பாக பொங்கல் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வேலையாக பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து செஞ்சிருந்தேன் எல்லாமே. ஏன்னா சாப்பிட்றதுக்கு ஆள் கிடையாது, நாங்கள் மட்டும்தான். அதனால் வந்து கொஞ்சமாக வந்து பொங்கல், சக்கரை பொங்கல், அப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு எப்போவுமே ஸ்பெஷலாக வந்து குழம்பு போனாங்க, பொங்கல் குழம்பு அது, அதுக்கப்புறம் பூசணிக்காய் பொரியல், இதுதான் வந்து பண்ணியிருந்தேன் மேஜராக. ஃபஸ்ட்டு வந்து பொங்கல் வச்சிடலான்னு சொல்லிட்டு பொங்கல் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கல் குழம்புக்காக சுண்டல்லாம் வந்து ஊற வச்சுருந்தேன். சுண்டல் கூடவே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒயிட் பீன்ஸு, அப்புறம் வந்து கொஞ்சம் வேர்க்கடலை குக்கரில் வச்சுட்டு ஒரு 2 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம குழம்புல சேர்க்கலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல். அதுவும் பொங்கலுக்கு மட்டும்தான் வந்து எங்கள் வீட்டில் வந்து செய்வாங்க இது. எங்கள் வீட்டிலன்ட்டு இல்லை, எல்லார் வீட்லேயுமே பொங்கலுக்கு வந்து இந்த குழம்பு செய்வாங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டிலலாம் வந்து பொங்கலுக்கு வந்து என்னெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஒருத்தவங்க வீட்லேயும் ஒரு முறை இருக்கும்ல, அந்த மாதிரி. 4-5 கேஸ் இருக்கிறதுனால ஒன்று ஒன்றுத்துலேயும் ஒன்று ஒன்று வச்சு கடகடன்னு செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி நான் 5 மணிக்கு எழுந்தேன். எழுந்து குளித்து சாரி கட்டி <laughs> ரெடி ஆகிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு 5:30 மணி ஆயிடுச்சு. பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து பொங்கிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கடகடன்னு வேலையை ஆரம்பிச்சிடணும்னு சொல்லிட்டு குழம்புக்கு தேவையானது எல்லாமே வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த குழம்புக்கு வந்து நிறைய காய் போடுவாங்க அம்மா. இன்னும் வந்து நிறைய இருக்குது. பட் நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து சாப்பிட்றதுக்கு ஆள் கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து உருளைக்கிழங்கு ஒன்று, அதே மாதிரி வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ ஒன்று, அப்புறம் வந்து இது பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் இருக்குல்ல அது ஒன்று, அப்புறம் கேரட் ஒன்று, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன் நான். கொஞ்சமாக வந்து முருங்கைக்காய் சேர்த்தேன். இந்த மாதிரி தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து நிறைய போட்டால் குழம்பும் நிறைய ஆகிடும். இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா வந்து பொங்கல் முடிகிற வரைக்கும் எங்கள் வீட்டில் இந்த குழம்பு தான் இருக்கும். நான் அடுத்த நாள் வந்து இந்த காணும் பொங்கல் டைம்லலாம் பார்த்திங்கன்னா சூடு பண்ணி அந்த குழம்பையே வந்து சாப்பிட்டுட்ருப்போம். இந்த பொங்கல் அந்த பொங்கல்னாலே இந்த குழம்பு தான் எனக்கு வந்து டக்குன்னு வந்து ஞாபகம் வரும். ரொம்ப பிடிக்கவும் செய்யும் இந்த குழம்பு. அதனால தான் வந்து எப்போவுமே நான் வந்து பொங்கலுக்கு வந்து இந்த குழம்பு செஞ்சிடுவேன். ஃபஸ்ட்டு இது ரொம்ப செய்கிறது வந்து ரொம்ப சிம்பிள், அதுவும் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியான குழம்பு கூட. இல்லை எண்ணெயே பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஊற்ற மாட்டோம். ஃபஸ்ட்டு வந்து எல்லா காயும் நம்ம என்னென்ன காய் வச்சுருக்கோமோ அது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா வந்து தண்ணி ஊற்றி பார்த்திங்கன்னா வந்து வேக வைக்கணும். மஞ்சத்தூளும் உப்பு மட்டும் போட்டு வேக வைக்கணும். இது ஒரு நல்ல ஒரு 10 நிமிஷம் பார்த்திங்கன்னா வந்து வேகணும். இது கூடவே நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் 2 வந்து நான் போட்டிருந்தேன். அதோடு சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம ஆயிலில் வந்து வதக்கி அந்த மாதிரி எதுவுமே வந்து பண்ணவே வேண்டாம். ஒரு 10 நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வேகட்டும். காய் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்க இந்த எல்லாமே போட்டுக்கலாம். அந்த பட்டாணி, அப்புறம் வந்து ஒயிட் பீன்ஸு, அதுக்கப்புறம் வந்து வேர்க்கடலை, இதெல்லாம் நம்ம வேக வச்சுருந்தோம்ல, அதெல்லாமும் சேர்த்துட்டு இப்போ காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது வந்து மிளகா தனியா ரெண்டும் சேர்ந்து அரைச்சிருப்பாங்க. இது வந்து காரத்துக்கு கரெக்டாக இருக்கும். இந்த குழம்பு அளவுக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா காயெல்லாம் வெந்ததுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். இது வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு ஊற வச்சுருந்தா நல்லா கரைச்சி ஊற்றிட்டு நல்லா வந்து சுண்டட்டோன்னு சொல்லி மூடி வச்சுருவோம். இப்போ வந்து இந்த குழம்புக்கு ரொம்ப மெயினான மசாலா வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து மிளகு, அரை ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், அப்புறம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து சாப்பாடு செய்கிறோம்ல அந்த அரிசி, அதுக்கப்புறமா வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, இதெல்லாம் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா பவுடர் பண்ணிவிட்டு கடைசியாக அந்த குழம்புல வந்து சேர்க்கணும். இதுதான் இந்த குழம்போட ஸ்பெஷலே. இது சேர்த்ததுக்கப்புறம் அந்த குழம்பே வந்து ரொம்ப டேஸ்ட்ஃபுல்லாக ஆகிடும், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் யாராச்சும் செய்யலைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு வந்து நான் வந்து வேக வச்சு வச்சுருந்தேன். அரிசி, பச்சரிசியும் பைத்தம்பருப்பும் போட்டு நல்லா வந்து குழைய வேக வச்சுருந்தேன். இப்போ வந்து சக்கரை பொங்கல் வந்து ரெடி பண்ணிடலாம். நான் எப்போவுமே சக்கரை பொங்கலில் கொஞ்சமாக பால் சேர்த்துப்பேன். பால், வெல்லம், சர்க்கரை கூட கொஞ்சம் சேர்ப்பேன். இது நிறைய பேர் வந்து சர்க்கரை சேர்த்து பண்ண மாட்டாங்க. பட் எனக்கு வந்து அந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்லேயும் ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால நான் அப்படி தான் பண்ணுறேன். கடைசியாக பார்த்திங்கன்னா நெய்யில் முந்திரி பருப்பு தாளித்து போட்டாச்சு. ஃபைனலாக வந்து சக்கரை பொங்கலும் வந்து ரெடி ஆயிடுச்சு. பொங்கல், சக்கரை பொங்கல், குழம்பு இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. கடைசி வேலையாக வந்து பூசணிக்காய் வந்து தாளிக்கணும். அதுக்காக தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இந்த பூசணிக்காய் பொரியல் வந்து நான் ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணுவேன். ஏன்னா நிறைய அந்த மசாலாலாம் போட்டு பண்ண மாட்டேன். எப்போவுமே வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு, அதுக்கப்புறம் வரமிளகாய் போட்டு, ஆனியன் போட்டுட்டு, அப்புறமா வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூசணிக்காவும் போட்டுட்டு உப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து வேக வச்சோம் அப்படின்னா சூப்பரான பூசணிக்காய் பொரியல் வந்து ரெடி. நான் வந்து எல்லா வேலையும் ஆல்மோஸ்ட் வந்து முடிச்சிட்டேன். பசங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து எழுந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஏதாவது கொடுத்துட்டு நான் வந்து சாமிக்கு வந்து படைக்கிறதுக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இப்படியே இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் சரி கடகடன்னு அது எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிடலாம் பசங்க வர்றதுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இது மாதிரி நம்ம சமைக்கும் போதே பண்ணாதான் உண்டு. தனியாலாம் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கெலாம் டைமே இருக்காது. அதுவும் இல்லாமல் சாமி வேறு கும்பிட போகிறோமே, இப்படியே மெஸ்ஸாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அப்படியே கடகடன்னு வந்து தொடச்சி விட்டுட்டேன். பசங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து தியாக்கு வந்து கெலாக்ஸ் தான் சாப்பிடுவாங்க எப்போவுமே மார்னிங்கு. அது வந்து கொடுத்துட்டாச்சு. வீடும் வந்து நல்லா தான் க்ளீன் பண்ணிட்டு போனேன் நேற்று. ஆனால் வந்து பசங்க ஏதோ மெஸ் பண்ணியிருப்பாங்க போல்.
படைக்கிறதுக்கு முன்னாடி வேக்யூம்லாம் போட்டுட்டேன். ஹரியும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. பசங்களெல்லாம் ரெடி பண்ண குளிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் பூஜையும் பண்ணாங்க. அந்த மாதிரி வந்து காலையிலேயே சூப்பராக வந்து சாமி கும்பிட்டோம். நீங்களாம் வந்து எப்படி வந்து இந்த பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தீபாவளியாச்சு பொங்கலாச்சு வீக்கெண்டில் வந்தால் மட்டும்தான் கொஞ்சம் வந்து கூலாக ஜாலியாக வந்து செலிப்ரேட் பண்ண முடியும். மற்றபடி இந்த வீக்கெண்டில் வந்துச்சு, வீக் டேஸில் வந்துச்சுன்னா இப்படி தான் பரபரப்பாக தான் இருக்கும். ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாருமே வந்து சாமி கும்பிட்டோம் தியா கிளம்புறதுக்கு முன்னாடியே. உங்களை நான் நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன். பாய்.